இப்போ லைவில் வந்துட்டு உங்களுக்கு நான் வந்து பானி மேக் பண்ண போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, இதுதான் இது என் இதுதான் வந்து பானிபூரிக்குள்ள பானி. இதில் என்ன பண்ணியிருக்கிறேன்னா, ஒரு கைப்பிடி அளவு புதினா, அரை கைப்பிடி அளவு மல்லித்தழை, மூணு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு வெள்ளைப்பூண்டு பல், கொஞ்சோண்டு இஞ்சி, உப்பு போட்டு நான் புளி நல்லா இப்படி எலுமிச்சம்பழ சைஸு புளி ஊற வச்சு அந்த கோந்தை எடுத்துட்டு அந்த அந்த புளியை அதில் போட்டு அந்த தண்ணியை அதில் ஊற்றி நல்லா மிக்சியில் அடித்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. அந்த சக்கையெல்லாம் தூக்கி போட்டாச்சு. இதுதான் சூப்பராக இருக்கும் இந்த பானி. பச்சை மிளகாய் ரொம்ப பெரிய பச்சை மிளகாயாக இருந்தால் ரெண்டு போடுங்க, சின்னதாக இருந்துச்சுன்னா ரொம்ப சின்னதாக இருந்தால் அஞ்சு போடுங்க, மீடியம் சைஸ்னால் மூணு போடுங்க. இது இங்கிட்டு வந்து உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, உருளைக்கிழங்கு வந்து நல்லா மைய வேக வச்சு குக்கரில் வச்சு எடுத்து வேக வச்சு எடுத்துக்கிட்டு அதை வந்து பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு மூணு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்தேன், அது ரெண்டு பிச்சு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதோட மல்லித்தழை போட்டு உப்பு போட்டு மஞ்சள் இது மஞ்சத்தூள் மிளகாத்தூள் கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டு இதை வந்து நான் மேக் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த பானி பானிபூரிக்கு உள்ள அந்த ஸ்டஃப்பு இந்த பானி ரெடி பண்ணியாச்சு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நாங்கள் பூரி வாங்குவோம் இல்லையா, அதில் அவங்க கொடுத்துருக்குற அந்த தண்ணி மேக் பண்ண கொடுத்துருக்குற பேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு தெரியல. பட் இந்த பேஸ்ட்டு இதுக்கு இன்றைக்கி தான் நாங்கள் ட்ரை பண்ண போகிறேன். இந்த பேஸ்ட்டு நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் ட்ரை பண்ணலை, அதில் இது தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து வந்து இது வந்து அதில் கொடுத்துருக்குற ஒரு இனிப்பு ஸ்டஃப்பு போட்டு போட்டுக்கணும். என்ன எண்ணெய் காயலை, எண்ணெய் காயட்டும். இந்த மாதிரி சாரணி வச்சுருக்கேங்க. இந்த கரண்டி தானே வச்சுக்கோங்க, அடிக்கரண்டி வேணாம். இப்படியே போட்டிங்கன்னா இது வெள்ளையாக இருக்கும்போது எடுக்கக்கூடாது. இதை நல்லா கருக வேக விட்டுக்கணும். புஸ் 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 புஸ்ன்னு ரெண்டு பக்கமும் இப்படியே எடுக்கணும். இப்போ இவ்வளோ எடுத்துட வேண்டியதான். பானி வாங்க சாப்பிடலாம்.